அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழ் பேராசிரியர் முனைவர் எஸ்தர் ஜெகதீஸ்வரி. ரொம்ப நாளைக்கு பிறகு புதுசா ஒரு பதிவு நான் போட போறேன். அது என்ன பதிவுன்னு சொன்னா, ஜூலை 15ஆம் தேதி கல்வி வளர்ச்சி நாளாக தமிழ்நாடு அரசால் கொண்டாடப்படுகிறது. ஏன் கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு சொன்னா, படிக்காத மேதை மாமேதை காமராசர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட சத்துணவு திட்டத்தின் மூலமாக படித்து அனைவரும் இன்றைக்கு கல்வி கற்று தமிழ்நாடு கல்வியில் உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கின்றது. கல்வியில் சிறந்த கம்பன் பிறந்த நாடு நம்முடைய நாடு. காமராஜர் பெருமான் மிகச்சிறந்த மாமேதை என்று சொன்னால் தகும். ஏனென்று சொன்னால், அவர் பிறப்புக்கு பின்னாடி காமாட்சியாக அறியப்பட்டார். மேதகு முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பாப்பு என்று அழைக்கப்பட்டார். நீங்க கிறிஸ்தவ மதத்துல பாருங்களேன், இயேசு கிறிஸ்துவ அம்மையப்பன் என்று சொல்லுவாங்க. இந்து கடவுளை வந்து சிவனை வந்து அர்த்தநாரீஸ்வரர் சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில பார்த்தா காமராஜர் வந்து காமாட்சின்ற பேர்ல ஒரு பெண்பால் பெயர்ல இருந்திருக்கிறாரு. அப்துல் கலாம் வந்து பாப்பு அப்படின்னு பெண்பால் பெயர்ல அழைக்கப்பட்டிருக்கிறாரு. இதெல்லாம் எதை காட்டுதுன்னு சொன்னா, நம்ம தமிழ்நாட்டுல மனித நேயம் மிக்க மாமேதைகள் பிறந்திருக்கிறார்கள் என்பதுதான். கல்வி வளர்ச்சி நாள் உண்மையிலேயே சிறப்பான ஒரு நாள். கல்வியில நானும் கூட நிறைய படிப்புகளை படிப்பதற்கு எனக்கு சத்துணவு திட்டம் உதவி செய்திருக்கிறது. இந்த நாளில் காமராஜரை போற்றுவோம், வணங்குவோம். நன்றி.